அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒற்றுமை நம் வாழ்வில் கிடைக்கும் சந்தோஷம். நம்மீது பழி சுமத்தக்கூடியவர்கள் சொல்லும் பல வீண் பழிகளில் ஒன்று, இவர்கள் சமுதாய ஒற்றுமையை குலைத்து விட்டார்கள் என்பதாகும். ஆனால் இறைவன் சமுதாய பிளவுபட்டாலும் நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கிய பணியை திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அதாவது நன்மையை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். நன்மையை ஏவி தீமையை தடுப்பதை அந்த பணி. நன்மையை ஏவி தீமையை தடுத்து நல்வழியை நோக்கி அழைக்கும் சமுதாயம் உங்களிடம் இருக்க வேண்டும். அவர்களை வெற்றி பெற்றோர். அல் குர்ஆன் 3வது அத்தியாயம் 104வது வசனத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அல்லாஹ் அடுத்த வசனத்தில் கூறுகின்றான், உமக்கு கட்டளையிட்டப்பட்டதை, அதாவது உமக்கு கட்டளையிடப்பட்டதை தயவு தாட்சியமின்றி எடுத்துரைப்பீராக, இணை கற்பிப்போரை புறக்கணிப்பீராக. அல் குர்ஆன் 15:94 பதிவாகியுள்ளது. மேற்கண்ட வசனங்களில் ஒரு சமுதாயம் வெற்றி பெற்ற சமுதாயமாக ஆவதற்குரிய வழிமுறைகளை அல்லாஹு தெளிவுபடுத்துகிறான். மக்களுக்கு நல்ல விஷயங்களை எடுத்து கூற வேண்டும். மக்கள் செய்கின்ற பாவமான காரியங்களை விட்டும் நம்முடைய சக்திக்கு பட்டு அவர்களை தடுத்து நல்வழியின் பக்கம் அவர்களை அழைக்க வேண்டும். இத்தகையோர்தான் வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹு குறிப்பிடுகின்றார். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் மற்றவை காணுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.